இப்போ நம்ம வந்து அன்னைக்கு ஆல்ரெடி ஒரு 4 கிளாஸில் எப்படிலாம் ஃபில்லிங், லைன்ஸு, ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ அடுத்த ஸ்டெப் ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணி ஃபில்லிங் செய்ய போகிறோம். இவ்வளோ நாளும் ரவுண்ட் ப்ரஷ்ஷு, லைன்ஸும் ரவுண்ட் ப்ரஷ்ஷில் தான் போட்டோம். இப்போ ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் ஃபில்லிங், ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் லைன். ஓகே, ஆல்ரெடி இது எல்லாமே ஒரே கலரே ஃபில் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வேரியேஷன் தெரியும். எந்த டிசைன் எடுக்கிறீங்களோ அந்த design full and full single கலரில் ஃபில் பண்ணுங்க. ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரே டைரக்ஷனில் அழகாக ஃபில் பண்ணுங்க. பொறுமையாக கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்து ஒரே டைரக்ஷனில் நீட்டாக ஃபில்லிங் கொடுத்துருங்க. ஃபில்லிங் எப்படி பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்குன்னா ஃபஸ்ட் கிளாஸ் பார்த்துக்கோங்க. அதில் எவ்வளோ கலர் ஃபில் பண்ணணும், நியூ பாட்டில்னால் நோ நீட் டு ஆட் வாட்டர்லாம் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஜஸ்ட் ஃபில்லிங் முடிச்சிட்டோம். இதை மாதிரி சிங்கிள் கலர், இதே கலர், ஒரே கலர் யூஸ் பண்ணி ஃபுல் பிக்சருக்கும் ஃபில்லிங் கொடுத்துட போகிறேன். இது கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு அடுத்த ஸ்டெப் எப்படி பண்ணணும்னு சொல்லலாம். ஆனால் ஹோல் பிக்சரும் சிங்கிள் கலரில் தான். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் எடுத்துக்காமல் ஒரே கலர்லேயும் நம்ம என்னெல்லாம் வேரியேஷன்ஸ் காமிக்க முடியும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கொஞ்சமாக டிப்பில் மட்டும் பெயிண்ட் எடுத்துக்கோங்க. சின்ன டிசைன் தான், அதனால். பெரிய டிசைன் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபுல் ப்ரஷ் லோட் பண்ணி கரெக்டாக ஃபில்லிங் பண்ணிவிட்டு எப்படி கம்ப்ளீஷன் கொடுக்கலான்னு சொல்கிறேன்.
கொஞ்சமாக பெயிண்ட் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், தெரியுதா? கொஞ்சமாக இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எக்ஸஸை ரிமூவ் பண்ணிடுங்க. எக்ஸஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு you have to fill the design using a single color. Any color you can use. அதை நம்ம எப்படி இது கன்வெர்ட் பண்ணலாம், ஃப்ளவரும் இதுவும் வேரியேஷன் எப்படி கொடுக்கலாங்கிறத நம்ம இப்போ காமிக்கிறேன். Thanks, thank you so much for your likes. Share with your friends. Okay, full and full single colour தான். இவ்வளோ நாளும் ரவுண்ட் ப்ரஷ் பார்த்தோம், இப்போ இது ஃப்ளாட் ப்ரஷ் நம்பர் 3. அது சின்ன டிசைன்கிறதுனால நான் 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய டிசைன்னாலும் you can use another brush number. Okay, இது 3. நீங்கள் வந்து 4, 5 நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் டிசைனுக்கு தகுந்த. இந்த சேம் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நான் வந்து இதை எப்படி வேரியேஷன் கொண்டு வந்து கன்வெர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இதை leaves and flowers I am going to convert this. இந்த ஃபில்லிங் ஜஸ்ட் லைட்டாக காயணும், அதுக்கப்புறம் தான் பண்ணேன். நான் இப்போ இமீடியட்டாக செய்கிறேன். நீங்கள் ஆனால் வீட்டில் செய்யும்போது கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கேப் விட்டு செய்யணும், டைம் எடுத்து செய்யணும். இதுக்கு வந்து sap green or light green or dark green any colour use பண்ணிக்கோங்க. சாப் க்ரீன் நான் எடுக்கிறேன், ஏன்னா அதுக்கு மேலே உள்ள டிசைனில் லைட் க்ரீன் யூஸ் பண்ணதுனால நான் இப்போ சாப் க்ரீன் யூஸ் பண்ணுறேன். சாப் க்ரீன் எடுத்துட்டு கொஞ்சமாக அப்படி ப்ரஷில் எடுத்துட்டு ஆஸ் யூஷுவல் சொல்லியிருக்கேன் முன்னாலேயே, ப்ரஷ்ஷோடு ரிவர்ஸ் சைடில் வாட்டரை எடுத்து ஆட் பண்ணுங்க. Then you have to mix it very well. Then squeeze the excess color. டிப்பில் மட்டும் இருக்கும். ஃப்ளாட் ப்ரஷ்லேயும் ரவுண்ட் ப்ரஷ்லேயும் சேம் டெக்னிக் தான். ஆனால் எப்படி ஹேண்டில் பண்ணுறோங்கிறது தான் டிஃப்ரென்ஸ். ஓகே, அது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக வைப்போம்ல, இதை வந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கணும் ப்ரஷ்ஷை. கிளியர்?
கொஞ்சமாக பெயிண்ட் எடுத்துக்கோங்க. ப்ரஷ் பெயிண்ட் காயணும், இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் ஆகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு பண்ணது காஞ்சிருக்கு நல்லா. இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துருங்க. க்ரீன் வேரியேஷன் அந்த லீஃபுக்கு க்ரீன் கொடுங்க. என்ன க்ரீன் உங்ககிட்ட இருக்கோ அந்த க்ரீனால் அவுட்லைன் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. ஓகே, ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு you have to take the same filling தான், எல்லோ ஃபில்லிங் தான். அதில் I am going to use orange. Orange எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதால் லைன்ஸ் போடுறேன். இதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள், அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு புரியும். சேம் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க ப்ரஷ்ஷை. ப்ரஷ் ஹேண்ட்லிங் தான் மெயின். இந்த ப்ரஷ்ஷில் தான் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. Any brush you can use. நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா பேஸ் கலர் காஞ்ச உடனே பண்ணுங்க, அவ்வளோதான். ப்ரஷ்ஷை நல்லா ரொட்டேட் பண்ணி you have to fill the design. Like that you have to do the outline. Clear? அதே மாதிரி தான் ரவுண்ட் ப்ரஷ்ல நான் சொன்ன மாதிரி தான் டிப்பில் மட்டும் பெயிண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதில் நம்ம எப்படி வேரியேஷன் கொடுக்கலான்னு காமிக்கிறேன். இந்த ஆரஞ்சை புரியுதா? லைன்ஸ் இந்த மாதிரி கிராஸ் லைன்ஸ் போட்டுருங்க.
கிளியரா? இப்போ ஃப்ளவருக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த இன்பிட்வீனில் இதே ஆரஞ்சே யூஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக போலன்ஸுக்காக வேண்டி சின்ன சின்ன டாட்ஸ் எல்லாமே நான் ஒரே ப்ரஷ். இப்போ ப்ரஷ்ஷுக்காக வேண்டி தான் நான் மெயினாக இந்த டெக்னிக் சொல்கிறது. இதில் வந்து லைன்ஸ், போலன்ஸ் காமிக்க லைன்ஸ். ஓகே, ஆஃப்டர் that இந்த ஹாஃப் ஹாஃபுக்கு ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. லீவ்ஸில் எப்படி வேரியேஷன் பண்ணணும்னு சொல்கிறேன். லீவ்ஸில் சாப் க்ரீனால் அவுட்லைன் கொடுத்தோம்ல, now we are going to use the sap green for cross lines using the same brush. ப்ரஷ்ஷாக மாற்றாதீங்க, அதே ப்ரஷ்லேயே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு நல்லா ஹேண்ட்லிங் வரும். ப்ரஷ் ஹேண்ட்லிங். ஃப்ளாட் ப்ரஷ்னால் ஃப்ளாட் ப்ரஷ்லேயே போடுங்க. ஹோல்டிங் தான். ஹோல்ட் பண்ணும்போது எப்படி பண்ணுறீங்கிறத பொறுத்து அதோட டிசைன் வேரியேஷன் ஆகும். ஓகே, இதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு லைன்ஸ் பார்த்துட்டோம் இல்லையா, இதில் ஜிக்ஸாக் லைன்ஸ் தான். ஃபஸ்ட்டு கிராஸ் லைன்ஸ் போட்டு லைட்டாக டேர்ன் பண்ணி போடுறேன், லைட்டாக. உங்களுக்கு வேரியேஷன் தெரியுதா? ஃப்ளவர்ஸுக்கும் ஒரே ஃபில்லிங் தான். ஒரே ஃபில்லிங் கொடுத்துட்டு எப்படி கன்வெர்ட் பண்ணுறோங்கிறது தான் மெயின் மேட்டர். இந்த லைனை ஜஸ்ட்டு லைட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணி விடணும், அவ்வளோதான். எஸ், இந்த டிசைன் பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? இதை ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து ஃபிஃப்த்து ப்ராக்டிஸ் வந்து ஃபிஃப்த்து கிளாஸுக்குள்ள ப்ராக்டிஸ் வந்து இது. ஓகேயா? இது இந்த கலர் தான் ஃபில்லிங் பண்ணணும்லாம் கிடையாது. எனி பிங்க் பண்ணிங்கன்னா ரெட்டில் லைன்ஸ் கொடுங்க. ஒயிட் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது மெட்டீரியல் கிளாத்தில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒயிட் ஃபில்லிங் பண்ணிவிட்டு you can use the darker tone for the lines. Okay, clear? Any doubt இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள்.
இதுவரை ட்ரை பண்ணியிருப்பேங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இது சொன்னது அத்தனையும். இது ஃபிஃப்த்து கிளாஸில் உள்ளதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Okay, thanks for your likes. நான் எல்லாத்தையுமே நியரராக காமிச்சிடுறேன். Filling lines, filling with outline, gradation work, and now filling with zigzag lines. Clear? எல்லாமே ட்ரை பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you so much. Bye bye. Share பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. Thanks for your likes. Thanks for attending. Thank you so much. Bye bye. See you all.